விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டமன்ற அரங்கில் கடந்த இரண்டாம் தேதி மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் விருதுநகர் குடிமைப் பொருள்கள் வழங்கல் பிரிவு துறையின் சார்பில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டை விண்ணப்பித்த எட்டு பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டையினையும், தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் மூலம் ஆடு மாடு வாங்குவதற்காக ஒரு பயனாளிக்கு தலா ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் தொண்ணூற்றி ஓரு பயனாளிகளுக்கு ரூபாய் நாற்பத்தைந்து லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான மானிய தொகைக்கான காசோலையினை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் மூலம் இனாம் கரிசல் குளத்தில் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடத்தினை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதன் அடிப்படையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக சமுதாய கூடத்தின் சாவியினை மகளிர் சுய உதவி குழுக்களிடம் ஆட்சியர் வழங்கினார். மேலும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் புதிரை வண்ணார் நலவாரிய உறுப்பினர்களுக்கு நலவாரியத்தின் மூலம் பத்து பயனாளிகளுக்கு விபத்து மரணம், இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு, முதியோர் உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் மதிப்பிலான உதவித்தொகைகளையும் மற்றும் சாதி வேறுபாடுகளற்ற சமத்துவ மயானங்கள் பயன்பாட்டில் உள்ள சிற்றூர்களுக்கு அடிப்படை வசதிகளை மேம்படுத்திடும் பொருட்டு மூன்று சிற்றூர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஒரு சிற்றூருக்கு தலா ரூபாய் பத்து லட்சம் வீதம் மூன்று சிற்றூருக்கு ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பிலான பரிசு தொகையினையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். பின்னர் மாற்றுத்திறனாளி நலத்துறையின் சார்பில் இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரம் மதிப்பிலான செயற்கை உபகரணங்களையும், மாவட்ட பிற்பட்டோர் நலத்துறையின் மூலம் இரண்டு பயனாளிகளுக்கு தையல் இயந்திரங்களையும் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்களை கல்லூரி மாணவியரிடம் சந்தைப்படுத்தும் நோக்குடன் நடைபெற்று வரும் கல்லூரி சந்தை நிகழ்ச்சியினை கடந்த ஐந்தாம் தேதி நேரில் சென்று பார்வையிட்டு மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். மகளிர் சுய உதவி குழுக்கள் தங்கள் உற்பத்தி பொருள்களான காட்டன் சேலைகள், சுடிதார் டாப்ஸ், சணல் நார் பொருள்கள், மர பொம்மைகள், செயற்கை ஆபரணங்கள், கிறிஸ்டல் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், மசாலா பொருட்கள் மற்றும் தின்பண்டங்கள் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை இதில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ஆய்வு செய்தார். அதன்படி சாத்தூர் ஊராட்சி ஒன்றியம் கே மேட்டுப்பட்டி கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டங்களின் கீழ் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மற்றும் ரூபாய் பனிரெண்டு லட்சம் மதிப்பில் இரண்டு சமுதாய நீர் சேகரிப்பு புதிய குளங்கள் அமைக்கப்பட்டு வரும் பணிகளையும், எம் நாகலாபுரம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் சமுதாய நீர் சேகரிப்பு புதிய குளம் அமைக்கப்பட்டு வரும் பணிகளையும், நென்மேனி ஊராட்சி வன்னிமடை கிராமத்தில் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி ஓரு லட்சம் மதிப்பில் பாலம் கட்டப்பட்டு வரும் பணிகளையும் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் கடந்த ஒன்பதாம் தேதி கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் ஒன்பது புதிய நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகளை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran, நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், இத்திட்டத்தின் கீழ் விருதுநகர் மாவட்டத்திற்கு ஒன்றியத்திற்கு ஒரு ஊர்தி வீதம் பதினோரு ஒன்றியங்களுக்கு பதினோரு ஊர்திகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும், இதில் முதற்கட்டமாக ஒன்பது ஊர்திகள் தற்போது வரப்பெற்றுள்ளது என்றும், இந்த நடமாடும் மருத்துவ ஊர்திகள் மூலம் தொலைதூர கிராமங்களுக்கும் கால்நடை மருத்துவ சேவை இல்லாத கிராம பகுதிகளுக்கும் கால்நடை மருத்துவ சேவைகளை அந்தந்த இடத்திலேயே வழங்கிடவும், நோயுற்ற கால்நடைகளை நீண்ட தூரத்திற்கு அழைத்துச் செல்வதில் உள்ள சிரமங்களையும் கால்நடை வளர்க்கும் விவசாயிகளுக்கு ஏற்படும் நேர விரயத்தையும் தவிர்க்கும் நோக்கத்துடன் இத்திட்டம் துவக்கி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.